ஆண்டவர் இயேசுவிலும் புனித வனத்து அந்தோணியாரிலும் என் அன்பிற்கினிய அருள் பணியாளர்களே, அருட்சகோதரிகளே, அருட்சகோதரர்களே, இயேசு ஆண்டவரில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தூய ஆவியாருடைய சிறப்பு அருளடையாளத்தை உறுதி பூசுதலை பெற இருக்கிற என் அன்பிற்கினிய குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் இனிய நாமத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாலை பொழுதில் இப்படி விழாக்கோலம் கொண்டிருக்கக்கூடிய முத்துப்பட்டணம் கிராமத்திற்கு வருகை தந்து உங்கள் அனைவரையும் சந்தித்து உங்களுக்காக இத்திருப்பலி நிறைவேற்றி உங்களுடைய பிள்ளைகளுக்கு உறுதி பூசல் திருவருட்சாதனத்தை வழங்கி இன்னும் குறிப்பாக புதுப்பிக்கப்பட்ட இந்த புதுமை கோவிலை மந்திரித்து புனிதப்படுத்தி வைத்திருப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இந்த பங்கு, இந்த கிராம மக்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். காரணம், நம்முடைய மறைமாவட்டத்தில் பழம்பெரும் பங்குகளில் கிராமங்களில் ஒன்றான இந்த முத்துப்பட்டணம் பங்கில் புனித வனத்து அந்தோணியாருக்கு நேர்ந்தளிக்கப்பட்டுள்ள இந்த ஆலயத்தை மையமாக கொண்டு கிறிஸ்தவ விசுவாசம், இறை நம்பிக்கை இங்கு வளர்ந்திருக்கிறது என்பதனை வரலாற்றிலே நாம் வாசிக்க கேட்டோம். எப்படி கடந்த 100 ஆண்டுகளுக்கு மேலாக இறை நம்பிக்கையை, கிறிஸ்தவ விசுவாசத்தை, இன்னும் குறிப்பாக புனித அருளானந்தர் பக்தி, இந்த ஆலயத்தின் பாதுகாவலர் வனத்து அந்தோணியார் மேல் உள்ள பக்தி ஆகியவற்றை வளர்த்து உங்களுடைய வாழ்வில் இறை நம்பிக்கையை வளர்த்து கொண்டதன் வழியாக உங்கள் வாழ்வையும் மேன்மைப்படுத்தி கொண்ட உங்களுக்கும் உங்களுடைய முன்னோர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் குறிப்பாக இந்த நாள் நிகழ்வுகளுக்கு முக்கியமானவர் உங்களுடைய பங்குத்தந்தை அருள்பணி அமல்ராஜ். அவர் இளைய வயதாக இருந்தாலும் அவர் செல்லுகிற பங்குகளில் மிக குறிப்பாக மக்களை மையப்படுத்தி மக்களுக்கு தேவையான பணிகளை செய்வதில் ஆர்வம் காட்டுகிற ஒரு நல்ல அருள் பணியாளராக இருப்பது குறித்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இந்த ஆலயம் பழுதுபட்டிருந்தது. இந்த ஆலயத்தை புதுப்பிக்க வேண்டும் என்று என்னை கூட்டி அழைத்து இதை காட்டி இதற்கு அனுமதி பெற்று மிகச் சிறப்பாக மிக அழகாக இந்த சிறிய ஆனால் அழகான வனத்து அந்தோணியார் புதுமை கோவிலை புதுப்பித்து தந்திருக்கக்கூடிய அருள்பணி அமல்ராஜ் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அதிகாரப்பூர்வமாக ஆயராக வருவது முதல் முறை. ஆனால் ஆயராக இந்த ஆலயம் பழுதுபட்டிருக்கிறது, இதனை புதுப்பிக்க வேண்டும் என்று என்னை பார்ப்பதற்கு அழைத்த பொழுது நான் தனியாக வந்து ஊர் பிரமுகர்களோடு சேர்ந்து இந்த ஆலயத்தை பார்த்துவிட்டு இது புதுப்பிக்கப்பட வேண்டும், நீங்கள் உங்கள் முயற்சிகளை ஆரம்பியுங்கள், அதற்கான என்னுடைய ஆதரவையும் ஒத்துழைப்பையும் தருகிறேன் என்று சொல்லி சென்றேன். ஆனால் அதற்கு முன்பாக குருவாக அருள்பணி சூசை ஆரோக்கியம் அவர்கள் இங்கே பங்கு தந்தையாக இருந்த பொழுது இரண்டு நிகழ்வுகளுக்கு வந்திருக்கிறேன். ஒரு முறை இதே பீடத்தில் இருந்து திருப்பலி நிகழ்த்தினேன். இன்னொரு முறை ஆலயத்திற்கு முன்பாக திருவிழா திருப்பலியை நிகழ்த்தியிருக்கிறேன். எனவே பல ஆண்டுகளாக என்னோடு தொடர்புடைய உங்களோடு இந்த நாளிலே ஆயராக வருகை தந்து உங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு உறுதி பூசுதல் அருளடையாளத்தையும் உங்கள் அனைவருக்கும் இறையாசிரையும் பெற்றுத் தருவதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கை எதற்காக சமயம்? வாழ்வுக்காக சமயம், வாழ்வு மேம்படுவதற்காக சமயம். கடவுள் வழங்கியுள்ள ஒரு வாய்க்கால் தான் சமயம். கடவுளுடைய அருள் மனிதர்களை வந்தடைவதற்கான கடவுள் வழங்கியுள்ள ஒரு வாய்க்கால் சமயம். அதிலும் குறிப்பாக கிறிஸ்தவ சமயம் என்பது இறை வெளிப்பாட்டை மையமாக கொண்டது. இறைவனே தன்னை வெளிப்படுத்திய காரணத்தினால் அவர் இன்னார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். எனவே இந்த இறைவன் தன்னை வெளிப்படுத்தினார். எதற்காக வெளிப்படுத்தினார்? அவர் மனிதர்களோடு கொள்ளுகிற தொடர்புக்கு காரணம் என்ன என்று சொன்னால் இரண்டு உதாரணங்களை மட்டும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். விடுதலை பயண நூல் 3:14 மோசேயை கடவுள் எகிப்திற்கு சென்று, குறிப்பாக பார்வோன் மன்னனிடம் சென்று அவருடைய மக்களை விடுவிப்பதற்கான வழிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்ன பொழுது மோயீசன் தயங்குகிறார். அவர் கடவுளுடைய பெயர் என்ன என்று கேட்கிறார். உன் பெயர் என்ன என்று கேட்கிறார். அப்பொழுது கடவுள் இருக்கிறவராக இருப்பவர் நாமே என்று சொல்லுகிறார்.
இருக்கிறவராக இருப்பவர் என்றால் வாழ்வின் கடவுள் என்ற அர்த்தம். இரண்டாவதாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகிற்கு வந்த பொழுது யோவான் 10:10 நீங்கள் வாழ்வு பெறும் பொருட்டும் அதனை மிகுதியாக பெற்றுக்கொள்ளவும் நான் வந்தேன் என்று சொன்னார். எனவே வாழ்வை வழங்குவதற்காக, முழுமையாக வழங்குவதற்காக, நிறைவாக வழங்குவதற்காகத்தான் கடவுள் விரும்புகிறார். ஆனால் வாழ்வு என்பது குறைபாடுகளும் தோல்விகளும் ஏமாற்றங்களும் நிறைந்த வாழ்வாக இருப்பது மனித அனுபவம். வாழ்க்கை என்பது என்ன? ஒவ்வொருவருக்கும் ஒரு தத்துவம் இருக்கிறார். கவிஞர் ஒருவர் சொன்னார், இது ஒரு விபத்து, தந்தை தவறு செய்தான், தாயும் இடம் கொடுத்தாள், வந்து பிறந்து விட்டோம், ஒரு பந்தம் வளர்த்து விட்டோம் என்று சொன்னார். எனவே வாழ்க்கை ஒரு விபத்து என்பது அவருடைய கணிப்பு. அதே கவிஞனுடைய மற்றொரு தத்துவம் என்ன என்றால், வாழ்க்கை என்பது வியாபாரம், வரும் ஜனனம் வரவாகும், மரணம் என்பது செலவாகும் என்று சொன்னார். எனவே வாழ்க்கையை ஒரு வியாபாரத்திற்கு ஒப்பிடுகிறார். வாழ்க்கை என்பது என்ன? வரவும் செலவும் தான். வியாபாரம் என்பது வரவும் செலவும். எனவே வாழ்க்கையை வியாபாரத்துக்கு ஒப்பிடுகிறார். இன்னும் சில பேர் வாழ்க்கை என்பது அனுபவிப்பதற்காக, எல்லாவற்றையும் அனுபவிப்பதற்காக, உணவு மற்றும் என்ன சொல்றது டாஸ்மாக்கு, இப்படி எல்லாவற்றையும் அனுபவிப்பதற்காகத்தான் வாழ்க்கை என்று சில பேர் நினைக்கிறார்கள். எனவே உண்டு குடி மகிழ்ச்சியாக இரு என்பதுதான் அவர்களுடைய தத்துவம். இன்னும் சில பேர் வாழ்க்கை ஒரு துன்பம் நிறைந்த ஒரு பயணம், இது ஒரு சோகம், சோதனை மேல் சோதனை, போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது இந்த பூமி என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த வாழ்க்கை என்பது துன்பம், துயரம், சோதனைகள் ஆகியவை மட்டும் நிறைந்தது அல்ல. இந்த வாழ்க்கை என்பது இன்பமும் துன்பமும், வெற்றியும் தோல்வியும், உயர்வும் தாழ்வும், நோய்களும் சுமைகளும் என்று இரண்டின் கலப்பாகத்தான் இருக்கிறார். ஆனால் ஒருவர் வாழ்க்கையை எப்பொழுது அதிகமாக அனுபவிக்கிறார் என்றால், வாழ்வில் மகிழ்வு, வெற்றி, நிறைவு, வளர்ச்சி ஆகியவை அதிகமாகவும், குறைவை ஏற்படுத்துகிற நோய்கள், தோல்விகள், எதிர்ப்புகள் ஆகியவை குறைவாக மிகவும் இருக்கிற பொழுது அது சிறந்த வாழ்வாக, மகிழ்ச்சியான நல்ல வாழ்வாக அமைகிறது. கடவுள் நமக்கு வாழ்வை கொடுக்க விரும்புகிறார். அந்த வாழ்வை நிறைவாக கொடுக்க விரும்புகிறார். எனவேதான் அந்த வாழ்க்கையை நாம் கடவுளுடைய கொடையாக எடுத்துக்கொள்ள வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய புனிதர்கள் அனைவருமே இதனைத்தான் நமக்கு சொல்லுகிறார்கள். குறிப்பாக வனத்து அந்தோணியார், அவர் பற்றிய வரலாற்றை முன்னுரையிலே அழகாக நாம் வாசிக்க கேட்டோம். நம்முடைய கீழை மேலை திருச்சபைகளிலே அதிகமாக திருச்சபையை தன் புனிதத்தால் ஊடுருவி நின்றவர் வனத்து அந்தோணியார். இவர் கிறிஸ்தவ வரலாற்றின் தொடக்கத்திலேயே வாழ்ந்தவர். 200களுக்கு பின் 300களிலே வாழ்ந்தவர். நீண்ட காலம் 102 ஆண்டுகள் வாழ்ந்தவர். அவருடைய வாழ்வினுடைய சிறப்பு எங்கே ஆரம்பித்தது என்றால், வழக்கமாக வாழ்வு என்ன என்றால் என்ன என்று நாம் கருதுவோம். எல்லாத்தையும் பெற்றுக்கொள்வது, எல்லாத்தையும் சேர்த்துக்கொள்வது, பொருளை சேர்த்துக்கொள்வது, பணத்தை சேர்த்துக்கொள்வது, நகையை சேர்த்துக்கொள்வது, இதில் தான் வாழ்க்கை வருகிறது என்று நாம் கருதுகிறோம். ஆனால் இதற்கு மாறாக சிந்தித்தவர், செயல்பட்டவர் தான் வனத்து அந்தோணியார். அவர் ஒரு நாள் ஆலயத்திலே வாசிக்க கேட்கிறார், நீ என்னை பின்பற்ற விரும்பினால் உன்னிடம் உள்ள அனைத்தையும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு என்னை பின் செல் என்று வாசிக்க கேட்கிறார். உடனே அதன்படியே செய்கிறார். அவருக்கு ஒரே ஒரு சகோதரி. அந்த சகோதரிக்கு தன்னுடைய சொத்தில் ஒரு பகுதியை விற்று கொடுத்துவிட்டு மீதி பணத்தை எல்லாம் ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு காட்டுக்குள் வந்து தவமும் ஜெபமும் செய்து வாழ்கிறார். காடு என்பது என்ன? வழக்கமாக ஒரு பயங்கரத்தினுடைய ஆவிகளுடைய, தீய ஆவிகளுடைய ஒரு இடமாக கருதப்பட்டது. அங்கே நிறைய பாம்பு போன்ற தீய உயிரினங்களும் உயிரை பறிக்கிற விலங்குகளும், புலிகள், சிறுத்தைகள், சிங்கம், கரடி, நரி ஆகிய விலங்குகள் எல்லாம் வாழக்கூடிய இடம்தான் இந்த காடு. ஆனால் அந்த காட்டை ஏதோ ஒரு சகோதரத்துவத்தினுடைய நாடாக மாற்றியவர் தான் வனத்து அந்தோணியார். அது எதிலிருந்து வந்தது? அவருடைய புனிதம், அவருடைய புனிதமான வாழ்க்கையின் காரணமாக, ஜெபம் தவம் ஆகியவற்றின் காரணமாக அவர் வாழ்ந்த வாழ்க்கை என்ன செய்தது என்றால், அவருடைய உடலை ஊடுருவி அந்த காடு முழுவதும் பரவுகிறார். அவருடைய நல்ல எண்ணம், புனித எண்ணம் என்பது விலங்குகளையும் மாற வைக்கிறார். எனவே தாக்கக்கூடிய மனநிலை உடைய உயிர்களை பறித்து மனிதர்களை தாக்கி வாழக்கூடிய விலங்குகள் கூட அவர் முன் வந்து ஆட்டுக்குட்டிகள் போல படுக்க ஆரம்பித்திருக்கின்றன. எனவே இப்படி இயற்கை, சூறாவளி, பெரும் காற்று, பெரிய வெள்ளம் ஆகிய இயற்கையின் சீற்றங்கள், விலங்குகளுடைய சீற்றங்கள் அனைத்தையும் அடக்கி ஆளக்கூடியவராக அவர் மாறினார். அதனால்தான் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழரின் திருநாள் பொங்கல் திருநாளை கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் கொண்டாடுவது இல்லை. அதற்கு பதிலாக நம்முடைய மிஷினரி குருக்கள் என்ன நினைத்தார்கள் என்றால், யார் இதற்கு இந்த கருத்தோடு சேர்ந்து போகக்கூடியவர், ஏனென்றால் அது நம்முடைய நன்றியின் விழா, விவசாயிகளுடைய விழா, அறுவடையின் விழா. ஸோ இயற்கை நமக்கு தந்த பலனை நாம் நன்றியோடு அனுபவிக்கிற விழா. எனவே அதற்கு யார் பொருத்தமானவராக இருக்க முடியும் என்று யோசித்த பொழுது, வழக்கமாக ஜனவரி 14, 15 நம்முடைய பொங்கல் திருவிழா வரும். வனத்து அந்தோணியாருடைய திருவிழா ஜனவரி மாதம் 17ஆம் தேதி. எனவேதான் நம்முடைய மிஷினரிமார்கள் அந்தோணியார் பொங்கல் என்று ஆரம்பித்து விட்டார்கள். அதனால்தான் என்றும் அந்தோணியார் பொங்கல் வழங்கப்படுகிறது. ஏனென்றால் அவர் இயற்கையை மாஸ்டர் பண்ணினவர், இயற்கையை ஆண்டவர், இயற்கையால் பலனடைந்தவர், இயற்கையின் தீமைகளை நிறுத்தியவர். அதனால்தான் அவர் விவசாயிகளுடைய அறுவடையுடைய நல்ல விளைச்சலுடைய பாதுகாவலர் என்று போற்றப்படுகிறார். எனவே இப்படித்தான் இந்த வரலாறு இங்கே வந்தது. நம்முடைய தமிழகத்திலே எனக்கு தெரிய 2 இடங்களில், திண்டுக்கல் மறைமாவட்டத்திலே மாரம்பாடியிலும், இங்கே நம்முடைய மறை மாவட்டத்திலே முத்துப்பட்டணத்திலும் வனத்து அந்தோணியாருடைய ஆலயங்கள் சிறப்பாக செயல்படுகின்றன. வனத்து அந்தோணியாருடைய பக்தி வளர்ந்து கொண்டிருக்கிறார். இங்கே நம்முடைய இந்த புனிதர், இவரை பொறுத்த அளவிலே இவர் கீழே திருச்சபைகளிலே பிறந்து வளர்ந்தவர். எனவே தொடக்கத்திலே இவருடைய புனித வாழ்வு கீழே திருச்சபைகளை அதிகமாக பாதித்தது, ஆட்கொண்டது, ஊடுருவி நின்றது. சிறிது சிறிதாக மேலை திருச்சபை, நம்முடைய ரோமை கத்தோலிக்க திருச்சபையிலும் அவருடைய புனித வாழ்வு ஊடுருவி பாய்ந்தது. அதனால் எல்லா திருச்சபைகளிலும், குறிப்பாக கீழே திருச்சபைகளிலும் மேலை திருச்சபைகளிலும் புனித வனத்து அந்தோணியாருடைய சிறப்பு பெரிதாக கொண்டாடப்படுகிறார். இவர் மிகச் சிறப்பாக கத்தோலிக்க திருச்சபையில் தன்னுடைய புனிதத்தால் தன்னுடைய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். இந்த துறவு வாழ்வு என்பதே இவருக்கு பிறகுதான் திருச்சபையிலே வந்தது. அதற்கு பிறகுதான் இதில் இவரை ஆங்கிலத்தில் ஆண்டனி த ஹெர்மிட் என்று சொல்வார்கள். அதாவது தனி துறவி என்று அர்த்தம். காட்டிலே தனிமையிலே வாழ்கிறவர் தான் ஹெர்மிட். மக்களுடைய தொடர்புகள் இல்லாமல் தனித்து வாழ்கிறவர். அப்படியும் துறவு வாழ்க்கை இருக்கிறது. இப்பொழுதும் கார்மேல் சபை சகோதரிகள் அவர்கள் மக்களோடு தொடர்பு கொள்ளாமல் அவர்களுடைய மடத்திலேயே இருந்து ஜெபத்திலும் உழைப்பிலும் தங்களுடைய வாழ்வை செலவு செய்கிறார்கள். ஆனால் மற்ற துறவிகள் மக்களுக்கு பணிபுரிய வேண்டும் என்பதற்காக ஜெபம், செயல்பாடு, அதனை லொயோலா இஞ்ஞாசியார் அறிமுகப்படுத்தினார். அவருடைய புனிதம் அத்தகைய புனிதமாக இருந்தது. ஜெபம் செய்வதும் செயல்களிலே இறங்குவதும். அப்படித்தான் நம்முடைய மக்களுக்கெல்லாம் கல்வி, மருத்துவம், சுகாதாரம், விடுதலை பணி ஆகியவற்றை தருகிற நோக்கங்களுக்காக பல சபைகள் ஆரம்பிக்கப்பட்டன. இப்படி பார்த்தோம் என்று சொன்னால் கடவுள் வழங்குகிற அந்த வாழ்வு என்னும் கொடையை நமக்கு கொடுப்பதற்காக துறவிகள், புனிதர்கள் கடவுளுடைய வழியை திறந்து விட்டு கடவுளுடைய அருள் வாழ்வை சுட்டி காட்டுகிற நபர்களாக இருக்கிறார்கள். எனவே இந்த உலகில் வாழ்கிற பொழுது, இது புனிதம் என்பது என்ன? இந்த உலகில் வாழ்கிற பொழுது இறைவனை மையப்படுத்தி வாழ்ந்து நம் வாழ்வுக்கான கொடைகளை பெற்றுக்கொண்டு மறு உலகில் இறைவனோடு சேர்ந்து இன்புறுதல், இதுதான் மனித வாழ்வுடைய நோக்கம். அந்த காலத்து மறைக்கல்வியில் அதைத்தான் படித்திருக்கிறோம். மனிதனுடைய வாழ்வின் நோக்கம் என்ன? இந்த உலகத்தில் கடவுளுடைய அருளை பெற்று வாழ்வதும் மறு உலகில் கடவுளோடு சேர்ந்து இன்புறுவதும் என்பதுதான். எனவே இப்படி இத்தகைய வாழ்வை கொடையாக நாம் பெற்றிருக்கிறோம், பெற வேண்டும். எனவே கடவுள் நம்மை தனியாக விட்டு விடுபவர் அல்ல. கடவுள் நம்மோடு சேர்ந்து துன்புகிறவர். ஆண்டவர் இயேசுவை பற்றி பிற சமய தலைவர்கள் அல்லது அறிஞர்கள் மிகச் சிறப்பாக சொல்வது அதுதான். வேறு எந்த சமயங்களிலும் இல்லாதது என்ன என்றால் கடவுள் துன்புறுவதில்லை. கடவுள் துன்புறுவதில்லை. ஆனால் கிறிஸ்தவ சமயத்தில் மட்டும்தான் மனிதர்களுக்காக கடவுள் துன்புறுகிறார். அவர் தன்னுடைய துன்பங்களால் மனிதர்களுடைய துன்பங்களை குறைக்கிறார், மாற்றுகிறார், மனிதர்களுக்கு மீட்பு வழங்குகிறார். இவ்வுலகிலும் மறு உலகிலும் நாம் சிறப்பாக வாழ்வதற்காக ஆண்டவர் இயேசு தன்னையே இந்த உலகில் சிலுவையிலே வழங்கினார். அதனை தந்தையாம் இறைவன் அனுமதித்தார். எனவே தான் இத்தகைய வாழ்வு இப்படி சிறப்பான வாழ்வாக இந்த உலகில் சிறப்பாக வாழ்ந்து மறு உலகிலே நாம் சிறந்து இறைவனோடு இணைந்து வாழ்கிற மோட்ச பாக்கியத்தை கண்டுகொள்கிற வாழ்வை நமக்கு கடவுள் வழங்குகிறார். ரத்தன் டாட்டா இறந்த பொழுது பல செய்திகள் அவர் பற்றிய செய்திகள் வெளிவந்தன. அதிலே ஒன்று, ஒரு முறை அவர் இந்த நிறுவனத்திற்கு, நாங்கள் எல்லாம் சிறு பிள்ளைகளாக இருந்த பொழுது இந்தியாவின் பணக்காரர்கள் என்று சொன்னால் டாடா பிர்லா என்று சொல்வார்கள். ஆனால் இப்பொழுது டாடா பிர்லா இந்த பணக்காரர்களுடைய வரிசையிலே வருவதில்லை. ஆனால் அதற்கு காரணம் என்ன என்றால், இந்த டாடா நிறுவனத்தினுடைய அவர்கள் 19ஆம் நூற்றாண்டிலிருந்து தொழில் செய்கிற பெரிய குடும்பம். அந்த டாடா இந்த நிறுவனத்திற்கு பொறுப்பேற்ற பிறகு அவர்களுக்கு வருகிற வருவாயில் 65% ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஏழை ஆசிரமங்கள், ஏழை பள்ளிக்கூடங்கள், ஏழைகளுடைய அனாதை இல்லங்கள் ஆகியவற்றிற்குத்தான் அவர்கள் பல ஆண்டுகளாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையில் பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் அந்த குடும்பம் கொடுக்கிற 65% ஏழைகளுக்கான பணம் தான் இப்பொழுது பணக்காரர்கள் வரிசையில் இருக்கிற ஒருவருடைய முழு சொத்தினுடைய மதிப்பாக இருக்கிறார். எனவே அவர் ஏழைகளுக்கு நிறைய செய்தார். ஒரு நண்பர் அவருக்கு எழுதினார், நான் கால் ஊனமுற்ற குழந்தைகளுக்கு ஒரு இல்லம் நடத்துகிறேன், குழந்தைகளுக்கு ஒரு 100 வீல் சேர் வேண்டும், அவர்களால் நடக்க முடியவில்லை, நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். அவர் உடனடியாக ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னுடைய செயலரிடம் சொல்லிவிடுகிறேன், நீங்கள் வாங்கி கொடுத்து விடுங்கள் என்று சொன்னார். அப்பொழுது அவர் சொன்னார், இது என்னுடைய ரிக்வஸ்ட் இல்லை, பொருளை கொடுப்பது நீங்களே வந்து கொடுக்கணும் என்று சொன்னார். உடனடியாக அதற்கும் அவர் ஒத்துக்கொண்டார். அவர் தேதியை பார்த்து ஒரு நாளை குறித்து வந்தார். வந்தவுடன் குழந்தைகளுக்கெல்லாம் அந்த 100 வீல் சேரையும் கொடுத்து விட்டு அவர் புறப்படுகிற பொழுது ஒரு 12 வயது சிறுமி என்ன பண்ணினாள் என்றால், அந்த வீல் சேரில் உட்கார்ந்து அதை வேகமாக நகர்த்தி கொண்டு வந்து அவருடைய காலை பற்றி பிடித்து கொண்டாள். இவருக்கு புரியலை. என்னம்மா பாப்பா, வேற எதுவும் உனக்கு வேணுமான்னு கேட்டார். அப்போ அந்த குழந்தை சொன்னால், சார் ஒரு நிமிஷம் உங்கள் முகத்தை நான் பார்த்துக்கிறேன், ஒரு நிமிஷம் நான் உங்கள் முகத்தை பார்த்துக்கிறேன், ஏன்னா நான் மோட்சத்துக்கு வருகிற போது உங்களை அடையாளம் கண்டு உங்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னாள். இதுதான் வாழ்க்கையினுடைய தொடர்ச்சி. பையூரில் தொடங்கி பொய்யூர் வழியாக மெய்யூர் சென்றடையும் பயணமே மனித வாழ்க்கை என்றான் கவிஞன். பையூர் தாயினுடைய கருப்பை, பையூரிலே தொடங்கி பொய்யூர் இந்த உலகம். இந்த உலகத்திலே நிறைய பொய்யர்களும் ஏமாற்றுக்காரர்களும் பித்தலாட்டக்காரர்களும் இருக்கிற உலகத்தில் இதன் வழியாக பயணம் சென்று மெய்யூர் உண்மையான ஊர் விண்ணகத்தை சென்றடைவதுதான் நம்முடைய நோக்கம். அதற்குத்தான் நம்முடைய புனிதர்கள் சுட்டும் விழிச்சுடர்களாக அடையாளங்களாக இருக்கிறார்கள். இன்று நம்முடைய குழந்தைகள் பெற இருக்கிற தூய ஆவியார், நாம் எல்லாம் குழந்தைகளாக இருக்கிற பொழுது பெற்றுக்கொண்ட தூய ஆவியார் இதனைத்தான் செய்கிறார். நம் அனைவரையும் நம்முடைய உள்ளத்தை ஒரு சேர இறைவனை நோக்கியும் அறவாழ்வு நோக்கியும் ஒழுக்கம், தூய்மையான வாழ்க்கை, பொய்மையற்ற வாழ்க்கை, களவு திருடு அற்ற வாழ்க்கை, எப்படி நற்பண்புகளிலே வாழ்ந்து நல்ல மனிதர்களாக இறைவனுக்கு உரிய பிள்ளைகளாக வாழ்வதற்காகத்தான் இந்த தூய ஆவியார் நம்மிலே பொழியப்படுகிறார். இன்றைய இரண்டு வாசகங்கள், இரண்டாவது வாசகமும் நற்செய்தி வாசகமும் தூய ஆவியாரை பற்றி பேசின. அதிலே இரண்டாவது வாசகத்திலே தூய ஆவியார் பெந்தகோஸ்தே நாளில் எப்படி பொழியப்பட்டார் என்பது சொல்லப்பட்டது. நற்செய்தி வாசகத்திலே உயிர்த்த இயேசு ஆண்டவர் சீடர்கள் மேல் ஊதி உங்களுக்கு சமாதானம், தூய ஆவியாரை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார் என்று நாம் வாசிக்க கேட்டோம். எனவே யோவான் நற்செய்திப்படி ஆண்டவர் இயேசுவே உயிர்த்த ஆண்டவர் சீடர்கள் மேல் ஊதி காற்றின் வடிவாக அவர்களுக்கு தூய ஆவியாரை வழங்கினார். அதிலே மிக முக்கியமானது அவர் கடைசியாக சொன்னது, தூய ஆவியாரை பெற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் எவருடைய பாவங்களை மன்னிப்பீர்களோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பெறும், எவருடைய பாவங்களை மன்னியாது விடுவீர்களோ அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படா என்று சொன்னார். இப்போ பார்ப்போம், மன்னிக்கப்படாத விட்டுருவோம், மன்னிக்கப்படுகிறது என்பது நிதர்சனம். பல ஆண்டுகளாக உலகத்திலே மனநோயாளிகள் இருக்கிறார்கள். இந்த மனநோயாளிகளிலே அதிக மனநோயாளிகள் எதனால் மனநோயாளிகளாகிறார்கள் என்றால் அவர்களுடைய குற்ற உணர்வால் என்று அறிஞர்கள் கணித்திருக்கிறார்கள். அவர்களுடைய குற்ற உணர்வால், ஒரு தப்பு செய்தறோம், அந்த தப்பு செய்ததனால் அந்த குற்ற உணர்வு உருவாகி விடுகிறது. எனவே மீண்டும் மீண்டும் அந்த குற்ற உணர்வு நம்மை நிம்மதியாக இருக்கக்கூடாது, நல்ல காரியம் செய்யக்கூடாது, கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடாது, அதனால எதுவும் செய்ய முடியாது, தோல்வி அடைந்து கொண்டே இருப்போம், துன்பத்தில் வாழ்ந்து கொண்டிருப்போம், மகிழ்ச்சி இல்லாமல் இருப்போம். இந்த குற்ற உணர்வு தான் பாவத்தினுடைய தண்டனை, பாவம் தருகிற தண்டனை.
இந்த பாவத்தின் தண்டனை குற்ற உணர்வு எங்கே மன்னிக்கப்படுகிறது என்றால் ஒப்புரவு அருளடையாளத்தில் பாவ சங்கீர்த்தனத்திலே மன்னிக்கப்படுகிறது. நான் நேற்று கூட ஒரு செய்தியை படித்தேன். ஆனால் 200-150 ஆண்டுகளுக்கு முன்னால் நவீன உளவியலுடைய தந்தை என்று அழைக்கப்படுகிற ஃப்ராய்டுடைய சிக்மண்ட் ஃப்ராய்ட் அவருடைய மாணவர் கார்ல் யூங் சுவிட்சர்லாந்து நாட்டை சார்ந்த ஜெர்மன் மொழி பேசிய உளவியலாளர், அவர் ஒரு ஆய்வு நடத்தினார். அது எல்லாமே கிறிஸ்தவ நாடு, சுவிட்சர்லாந்து, ஜெர்மனி, பிரான்ஸ், இத்தாலி, இப்படி சுற்றி உள்ள நாடுகள் எல்லாம் கிறிஸ்தவ நாடுகள். அங்கே இருந்து வந்த மெய்ய மனநோயாளிகள் அவரிடம் மருத்துவம் பெற்றுக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது எல்லாரும் கிறிஸ்தவர்கள், ஒன்று புராட்டஸ்டாண்டுகளாக இருப்பார்கள் அல்லது கத்தோலிக்கர்களாக இருப்பார்கள். எனவே அவர் ஒரு ஆய்வு செய்கிறார். இந்த கிறிஸ்தவர்களிலே எந்த சபைகளை சார்ந்தவர்கள் அதிக நோயாளிகளாக அதிகம் பேர் நோயாளிகளாக, மனநோயாளிகளாக இருக்கிறார்கள், இவர்களிலே கொடுமையான மனநோயாளிகள் எந்த சபைகளை சார்ந்தவர்கள் என்று ஒரு ஆய்வு செய்கிறார். அதிலே கடைசியாக அவர் வந்த முடிவு, அதிகமான மனநோயாளிகள் இருந்தவர்கள் புராட்டஸ்டாண்ட் சபைகளை சார்ந்தவர்கள், குறைவான மனநோயாளிகள் கத்தோலிக்க சபையை சார்ந்தவர்களாக இருந்தார். இதிலும் கொடுமையான மனநோயாளிகளாக இருந்தவர்கள் எல்லாம் புராட்டஸ்டாண்ட் சபைகளை சார்ந்தவர்கள். இதற்கு காரணம் ஏனென்று அவர் எழுதுகிறார் என்றால், கத்தோலிக்கரிடம் மனநோய் குறைவாக இருப்பதற்கு காரணம் மனநோய்க்கு காரணமான குற்ற உணர்வு மன்னிக்கப்படுவதால் இவர்களிடம் பாவ சங்கீர்த்தனம் இருக்கிறது, புராட்டஸ்டாண்டுகளிடம் பாவ சங்கீர்த்தனம் இல்லை. எனவேதான் அங்கே அதிகமாக அவர்கள் மனநோயாளிகளாக மாறுகிறார்கள் என்று சொன்னார். ஆண்டவர் இயேசு அன்றைக்கே 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக நாம் வாழும் காலத்தில் இந்த குற்ற உணர்வு அற்றவர்களாக, இறைவன் தரும் மன்னிப்பை உணர்ந்தவர்களாக வாழ வேண்டும் என்பதற்காக இந்த திருவருட்சாதனத்தை ஏற்படுத்தி சென்றிருக்கிறார். நாமும் 2000 ஆண்டுகளாக கத்தோலிக்க திருச்சபை இந்த பாவ சங்கீர்த்தனம் ஒப்புரவு அருளடையாளம் என்ற திருவருட்சாதனத்தின் வழியாக வெகுவாக பயன்பெற்றிருக்கிறார். எனவே நாம் ஆண்டவர் இயேசு ஏற்படுத்தி தந்திருக்கக்கூடிய அனைத்து அருளடையாளங்களையும் நாம் பயன்படுத்துவதன் வழியாக நம் பாவத்திலிருந்து நாம் களையப்படுகிறோம், நாம் அருள் வாழ்விலே வளர்கிறோம். குறிப்பாக இந்த பாவ சங்கீர்த்தனம் நாம் நோயற்றவர்களாக, குற்ற உணர்வு உடைய மனிதர்களாக மாறி நோயாளிகளாக மாறாமல் வாழ்வதற்கு உதவுகிற ஒரு அருமையான அருட்சாதனம் பாவ சங்கீர்த்தனம். இந்த பாவ சங்கீர்த்தனம் எப்போதாவது செய்யப்படுகிறது. இது அடிக்கடி செய்யப்படுகிற பொழுது புனிதர்கள் தினமும் பாவ சங்கீர்த்தனம் செய்தார்கள் என்று சொல்லப்படுகிறார். எனவே இப்படி இறைவன் வழங்கிய அனைத்து அருளடையாளங்களையும், குறிப்பாக குழந்தைகள் நீங்கள் இன்று பெறுகிற தூய ஆவியாரின் அருளடையாளமாக உறுதி பூசலுடைய நலன்களையும் நாம் எல்லோரும் இந்த ஆண்டவர் இயேசு பாவத்தை மன்னிக்கிற அருளடையாளத்தை வழங்கி சென்றிருக்கிற இந்த சூழலில் அந்த அருளடையாளத்தையும் அதிகமாக பயன்படுத்தி திருப்பலி என்னும் அருளடையாளத்தின் வழியாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஞாயிறும் நான் பலன் பெற இறைவன் தாமே அருள் புரிவாராக. ஆமென்.